எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து எங்கள் மாமியார் ஸ்பெஷல் ரசம் தாங்க இன்னைக்கு வச்சு காட்ட போகிறேன். என்னடா ரசத்தில் போய் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அது உண்மைதாங்க. அந்த ரசம் மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு தட்டு சாதமும் நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரசத்தை இன்னைக்கு வந்து அவங்க வரப்போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். அவங்ககிட்ட வந்து அந்த ரசப்பொடியும் ரசமும் இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதினோரு மணிக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு ஏதாவது ஒரு சுண்டல் கொடுப்பேன் இல்லைங்களா, அன்னைக்கு நான் கொடுத்தப்ப நீங்கள் எல்லாருமே இந்த ரோட்டு கடை சுண்டலை செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது இன்னைக்கு செஞ்சு கொடுக்க போகிற அவருக்கு. அது முதல்ல எப்படி செய்யறதுன்னு சொல்லி காட்டிடுறேன் உங்களுக்கு. முதல்ல இந்த மஞ்சள் கலர் சுண்டல் வாங்கிட்டான். இந்த சுண்டலில் வந்து கடையில் விற்கிது, பட்டாணி சுண்டல்னு சொல்லி கேட்டிங்கனாவே கிடைக்கும். அந்த சுண்டலை நல்லா நைட்டே ஊற வச்சிருங்க, இல்லாட்டினா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இதில் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இப்போ குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டுறலாம். நல்லா கொழைய வெஞ்சிடணும், வெந்துடணும், சரிங்களா? இப்போ இது வேகட்டும். விசில் வந்ததுக்கு அப்புறமேட்டு இது எப்படி தாளிக்கிறேன், என்ன போட்டு தாளிக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஒரு அடுப்புல வச்சிருந்தேன். சுண்டலை வந்து நம்ம வேக வச்சாச்சு. அது விசில் வரத்துக்குள்ளார நம்ம அதுக்கான மசாலா ஒன்று அரைச்சிடலாம். பாருங்க, பெரிய வெங்காயம் நம்ம எவ்வளோ சுண்டல் வேக வச்சிருக்கோமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெங்காயம் எடுத்துக்கங்க. பெரிய வெங்காயம், இந்த மசாலா ஒன்றே தாங்க அதுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி. ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன் நான், சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இதை இந்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி நம்ம தாளித்து கொட்டினோமாக்க நமக்கு ரோட்டுக்கடை சுண்டல் ரெடி. ஓகேங்களா? விசில் வரட்டும், அதுக்குள்ளார அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். ஆ சுண்டல் வந்து வெந்ததும் தாளிப்பு கொடுத்துர்லாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா ஒரு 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 ட்ரிப் மசிச்சுக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது, இருத்து வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றிடக்கூடாது. தண்ணி இருத்து வச்சுட்டு கொஞ்சமாக அப்படியே இது மசிச்சு மட்டும் விட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக, ரொம்ப மசிக்கக்கூடாது. சும்மா நம்ம அப்படியே நல்லா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். நீ ஏன்டா சிரிக்கிற? அவனுக்கு பல்லு பிடிங்கிட்டாங்க ஐயனா இருக்கு, அதனால சிரிக்கிறான். இந்த அக்கா என்ன சொல்லுது எடுக்குதுன்னு நினச்சிக்கிட்டு. ஏன்டா அப்படி வாயில போட்டால் கரையிற மாதிரி அப்படியே இது பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம போய் தாளிச்சிடலாம். கொஞ்சம் வந்து முழுசாகவும் இருக்கணும், கொஞ்சம் வந்து மசிச்சு இருக்கணும், அவ்வளோதான். இந்த சிவாஜி சார் சொல்லுவார், அம்பிடுதான் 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 அம்பிட்டே தான் அப்படிம்பாரு. அது மாதிரி அம்பிட்டே தான் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ போய் தாளிச்சமாக்கா இந்த வேலையை நமக்கு முடிஞ்சிடும். ஓகே வாங்க, போய் கையில் ரெடியாக இருக்குது, போய் தாளிச்சிடலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விட்டாகணும், வேறு வழியே இல்லை. அதுக்கப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதனால நம்ம நம்ம கடுகு, கடலப்பருப்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே போட தேவையில்லை, அப்படியே ஊற்றிடலாம். இது கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விடணும், அவ்வளோதான். ஆனால் உண்மையாலுமே நிறைய பேர் செய்கிறாங்க இந்த மாதிரி. ஆனால் வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால் நீங்களுமே ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்ட்ல உங்களுக்கும் பிடிக்கும் கட்டாயமா. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும், அப்படியே பச்சை வாசம் போகட்டும். இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததான் வந்து நம்ம இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோங்க, அதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து காரத்துக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அடுத்ததான் வந்து கொத்தமல்லி தூள், அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு முதல்ல அப்படியே வதங்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து இதை கொட்டிக்கலாம். கட்டாயமாக ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ப உப்பு போட்டுக்கலாம். ஓகே, ஏற்கனவே அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு இருக்குது, அதனால நிறைய உப்பு போடாதீங்க. பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த இது பட்டாணி வேக வைக்கும் போது போட்டுருக்கோம்ல உப்பு, அதனால அதுக்கு தகுந்தபடி பார்த்துட்டு போட்டுக்கலாம். முதல்ல அந்த தண்ணியை மட்டும் ஊற்றி வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் பட்டாணி போடலாம். வேகட்டும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம பட்டாணி போடணும். ம் பட்டாணி போட்டு இது கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ள பக்கத்தில் பாருங்க வானல் வச்சுட்டு இந்த கெலாக்ஸை பொரிச்சு வச்சுக்கலாம். இதை போட்டுட்டு அதில் வெங்காயம், கேரட்டு, அதுக்கப்புறம் கெலாக்ஸு, இல்லைன்னா நீங்கள் குட்டி குட்டி பூரி இருக்குதுல்ல, அந்த பூரி இருந்தாலும் பொரிச்சு அதில் போட்டுக்கலாம். அப்புறம் நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எது வேணாலும் போட்டு அதில் சாப்பிட்டுக்கலாம் கலந்து. அதுதான். ஆனால் இந்த குழம்போட டேஸ்ட்ல தான் அதெல்லாமே சாப்பிட்றாங்க. இது வந்து கொத்தவரங்காய். இது வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு எங்களுக்கு. இந்த முதல்ல பொரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அதை பொரிச்சுக்கலாம். இந்த கொத்தவரங்காய் வத்தல் நான் உண்மையாலுமே போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு அவங்க வந்து காய வச்சு எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வெறுமனே நம்ம சாப்பிட்டாமாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, எங்கள் வீட்டுக்காருக்கு இன்னைக்கு பொரிச்சு வைக்கலாம். போதுண்டா, ரொம்ப பொரிச்சாலும் வீணாக போயிடும். இப்போ கெலாக்ஸை நம்ம பொரிச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இந்த கிளாக்ஸை போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்தா போதும். இது இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போட போட கெட்டி ஆகிக்கும். அதனால இந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே போதும். ஏன்னா ரொம்ப நம்ம கெட்டியாக போட்டோமாக்கா உள்ளார நம்ம அதெல்லாம் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப கெட்டியாகி போயிடும். போன ட்ரிப் நான் செஞ்சப்ப ரொம்ப கெட்டியாயிருச்சு. அதனால தான் ஒரு இதோட போதும் அப்படிங்கிறேன். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். ஒரு சூப்பரான சா இது ரெடி ஆயிடுச்சுங்க. ம் வாடப்பழம் தெரியுமா? ஏடா
ரசம் வைக்கிறதுக்கு கண்ணையாவை கூட்டிட்டு வந்தான்.
வந்துட்டீங்களா?
ஆ.
சரிடா, அதுக்குள்ள நாங்களே அமுச்சுடலான் இருந்தோம். ரசம் வைக்க செப்பு வந்துட்டாங்க.
மஞ்சள் மஞ்சள்.
சுண்டல் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ அந்த குழம்பு வச்சுட்டோம்ல, சுண்டல் குழம்பு. இது வந்து விகாஸ்க்கு சுண்டல் வந்து இப்போ இதில் போட்டுக்கிறோம்.
போதுமா?
போதுமா? எங்கள் அப்பாவுக்கு போட்டு கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம், இந்த சின் பெரிய வெங்காயம் போட்டோமா தான் அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கேரட் இல்லை, நீங்கள் கேரட் இருந்தால் போட்டுக்கங்க. நம்ம என்ன இருக்கோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளேக்ஸ் ம் சூப்பர் பொரிச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க. இது இன்னைக்கு விகாஸுக்கு இப்போ ஈவினிங்காக கொடுக்குறேன். Take it. நல்லா சூப்பராக இருக்குதுங்க.
ம், சூப்பராக இருக்குமா.
ம் சூப்பர். நீங்களுமே செஞ்சு பாருங்கள். ஓகே.
ஓகே.
இப்போ ரசம் வைக்க போகிறோம். அந்த ரசத்துக்கு எவ்வளோங்க புளி எடுத்துருக்கிறீங்க?
ஒரு எலுமிச்சம்பழம்,
சும்மா ஒரு ஒரு எலுமிச்சை அளவு பழ பழ அளவுக்கு தான், அதோட கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. அதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ அதை புளி கரைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தக்காளி எத்தனை? ரெண்டு தக்காளியா ஒரு தக்காளி?
ரெண்டு தக்காளி போட்டுக்கணும்.
ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ரெண்டு தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க வேணும்?
அப்புறம் மிளகு, சீரகம், ப- பூண்டு தட்டிக்கலாம் கொஞ்சம்.
ஆ பூண்டு தட்டிக்கணும். ம் இப்போ அந்த அந்த புளியோட நம்ம வந்து அரைச்ச அந்த ரெண்டு தக்காளியும் இப்போ ஊற்றியாச்சு.
கொஞ்சம் உப்பு எடுத்துக்கணும்.
அந்த ரெண்டு தக்காளி ஊற்றி இப்போ கலக்கிறாங்க. அதையும் வந்து வடிகட்டிக்கிறாங்க. ஏன்னாக்கா அந்த சக்கையெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வடிகட்டிக்கிறாங்க சுத்தமாக. பாருங்கள், வடிகட்டவும் எவ்வளோ திப்பி எல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? சுத்தமாக வடிகட்டிடுறாங்க. இதில் இந்த க கலக்கிறாங்க பாருங்க, அதுதான் அதில் வர ஹைலைட்டே, அந்த டேஸ்ட்டே.
கொஞ்சம் சுகர் போட்டு வச்சுக்கோங்க.
ம் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் மூணுமே கலந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக சர்க்கரையும் போட்டுக்கிறாங்க. இப்போ உப்பு போட்டாச்சு. இது வந்து கருவேப்பிலை உப்புங்கிறதுனால பச்சையாக இருக்குது.
சும்மா சர்க்கரை கொஞ்சமாக போடு.
ஆ சர்க்கரை பாருங்க கொஞ்சம் போட்டாங்க.
அவ்வளோதான் சமையல்.
ம் அவ்வளோதாங்க. இப்போ வானல் வச்சாச்சு. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். வேறு எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே போடுறதில்ல. அவங்க சீக்ரெட் என்னன்னாக்கா அந்த பொடி தாங்க. பாருங்க அவங்க கொண்டு வந்திருக்காங்க, ரசப்பொடி கொண்டு வந்திருக்காங்க. அந் இந்த பொடி தான் இந்த சீக்ரெட்டு. இந்த பொடி என் எப்படி வறுத்து அரைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். நான் ரசத்தை வச்சுட்டு நாங்கள் பொடி அரைச்சி காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ இதில் என்னங்கத்தை போடணும்?
எண்ணெய் ஊற்றி கடுகு, இது பெருங்காயத்தூள், வரமிளகாய்,
இருங்கத்த, இந்தங்க. இப்போ வெறும் கடுகு மட்டும்தாங்க போடுறாங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போடுறதில்ல. ஏன்னா ரசத்துக்கு ரசத்துக்கு கீழே போய் அதெல்லாம் தங்கிரும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் போடுறது கிடையாது. அதுக்கப்புறம் பத் வரமிளகா, கருவேப்பிலை.
பூண்டை சேர்த்துக்கணும்.
ம் இந்த அதில் இருக்குதுங்க பூண்டு,
பெருங்காயம்
பெருங்காயத்தூள் இந்த இதில் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் பூண்டு, தட்டின பூண்டு ஒரு மூணு பூண்டு தட்டி இருக்கிறாங்க. அவ்வளோதான். அவ்வளவே தாங்க இதில் போடுற தாளிப்பு. வேறு எதுவுமே தாளிக்கல. கூட வந்து கொத்தமல்லி தழை. அவ்வளோதான், ரசம் இப்போ ரெடி. இப்போ இது நுரைச்சி வரும்போது இப்போ வந்து அந்த பொடியை போடுவாங்க.
போட்டு போட்டுருங்க.
ஆ அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த நம்ம ரசம் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தக்கன ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டோமாக்க அவ்வளோதாங்க. இதுதான் சீக்ரெட் மசாலா. இப்போ ரசம் சாப்பிட்டு பார்த்தாவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மெயினாக இது ஸ்வேதா கேட்டா அப்படிங்கிறதுக்காகவே இன்றைக்கி ரசம் வந்து எங்கள் மாமியாரையே வந்து வைக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா ஸ்வேதா சாப்பிட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது ரசம், எனக்கு வச்சு காட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காகவே இன்னைக்கு வச்சு காட்டியாச்சு.
வெளியே எடுத்துங்களா?
அது இல்லாமல் இன்னைக்கு பொடியை இன்னைக்கு செஞ்சு காட்டிடுறேன் நான். ஓகேங்களா? ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி செஞ்சு காட்டிடுறேன். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நுரைச்சி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். நம்ம நுரக்கட்டின உடனே ஆஃப் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். இப்போ நம்ம ரசப்பொடிக்கு இப்போ எல்லாமே ரெடியாக போகுது. இதில் மெயினாக வந்து சீரகம் தான் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க. மற்றது எல்லாமே கம்மியாக தான் போடணும். அதை விட கம்மியாக தான் போடணும். நான் அளவு ஒரு கப்பு காட்டுறேன். அந்த கப்பில் தான், இந்த கப்பை வச்சு தான் நாங்கள் வந்து இப்போ அளந்துருக்குறோம். இந்த கப்பில் அரை கப்பு வந்து மிளகு போட்டிருக்கேன். நான் ஒவ்வொன்றும் எவ்வளோ எது போடுறேங்கிறத சொல்கிறேன். நம்ம ஏதோ ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டம்ளர் எடுத்தால் கூட பரவாயில்ல. அப்போ அந்த அந்த ட எந்த ஒரு பொருள் டம்ளர் எடுக்கிறீங்களோ அதை வந்து அளவாக வச்சுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து அரை அரை கப் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் போடும்போது அந்த அளவுகளை சொல்கிறேன் நான். இதை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம் மிளகை.
ஒன்று கட்டணும்.
வெந்தயமும் இதே கப்பில் வந்து அரை கப்பு போட்டால் போதும். ஆ பாருங்கள், அரை கப்பு தான் போட்டிருக்கோம். அதையும் அப்படியே கலர் மாறுற அளவுக்கு வரும்போது வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் மா நல்லா செவந்து போகிற அளவுக்கு வறுத்தாச்சு.
செவந்துருச்சு சார்.
இப்போ இதை எடுத்துடலாம். துவரம் பருப்பு இதுவும் அரை டம்ளர், அரை கப்பு.
சிந்தி இது போடும்போது மிளகாயும் இது போட்டுக்கணும்.
ஆ இது துவரம் பருப்பு போடும்போதே மிளகாயும் போட்டுக்கலாங்க.
ஏன்னா கொத்தமல்லி இந்த இது கருவேப்பிலை தழை வறுபடும்.
ம் ஓ கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டோமா தான் நல்லா வறுபடும் அப்படிங்கிறாங்க.
அப்போ தான் துவரம் பருப்பு கொஞ்சம் லேட் ஆகுல்ல, அதனால் வறுபடுறதுக்கு.
துவரம் பருப்பு வ வறுக்கிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அதுக்குள்ளார அந்த கருவேப்பிலையும் வரமிளகாயும் நல்லா வறுபட்டுரும், அதனால இப்பயே போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அத்தை இந்த துணி எடுத்துக்கங்க அத்தை.
ம்.
ம் அடுத்ததான் கொத்தமல்லி, அதுவும் அரை கப்பு தாங்க.
அது
ஆ
நான் என்ன பண்ணிடுவேன், பருப்பு போட்டுக்கிட்டே வரிசையாக எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்குவேன்.
பருப்பு போட்டு ஓ ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று, நீங்கள் கை அளவு இருக்கிறதுனால அப்படியே கை அளவுலேயே அள்ளி அள்ளி போட்டுக்கிறது.
இல்லை பருப்பு. ஆமாம், இந்த ம்
இது வந்து இப்போ உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அளவாக கரெக்டாக சொல்கிறோம். ஆனால் அத்தை வந்து கை அளவுலேயே எடுத்து எடுத்து எல்லாம் போட்டு வறுத்துருவாங்க. அடுத்தது சீரகம்.
மட்டும் ரெண்டு கப்பு சீரகம் ரெண்டு கப்பு.
ஆ சீரகம் வந்து ரெண்டு கப் போட்டுருங்க. அப்போ தான் வந்து, ஏன்னா ரசம்னாலே அந்த சீரகம் மிளகு தானங்க டாமினேஷன் அதிகமாக இருக்கணும், அதுக்காக சீரகம் வந்து ஜாஸ்தி போடுறாங்க. இப்போ இதையும் வறுத்தரலாம்.
பொரிய ஆரம்பிச்சிக்கிச்சு. கல் நல்லா சூடாகிடுச்சு.
ஆமாம், நல்லா சூடாக இருக்கிறதுனால. இப்போ போட்டு பெருங்காயத்தூள் போடுறதில்ல, அப்போ தாளிக்கும் போது போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியது தாங்க.
அவ்வளோதான் ரசப்பொடி.
ரசப்பொடி, சீக்ரெட் பொடி இவ்வளோதான். ஸ்வேதாக்காகவே இந்த சீக்ரெட் பொடியை நாங்கள் வந்து லீக் அவுட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். சூப்பராக வந்து இப்போ ரசப்பொடிக்கு எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதை நான் கொஞ்ச நேரம் காய விட்டு ஆற விட்டு நான் வந்து பொடிச்சிடுறேன். தென்னை மரத்தில் இருக்கிற அந்த காண்டாமிருக வண்டை வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு பொறி வச்சிருக்கிறாரு.
நான் கொடுத்து அழிக்கிறது.
ம்.
காண்டாமிருக வண்டு பொறி, கரெக்டாங்க?
ஆமாமா.
ஆமாம் ஆமாம். அது ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஏற்கனவே ஒன்று வாங்கினது எங்கள் பையன் வந்து வண்டி ஓட்டி உடச்சிவிட்டான். நானும் வந்து வேற கூட விற்றாங்க, அதை கூட வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்தாங்க. ஆனால் அதுலலாம் இதில் விழுற அளவுக்கு அதில் விழவே கிடையாது.
அதுல வரவே இல்ல.
அதில் ஒன்று கூட விழலைங்க. இதில் தான் அத்தனை வண்டுங்க விழுது. அதனால் இதுலேயே வந்து நீங்கள் இது மாதிரியே வாங்கி வைங்க. தென்னை மரம் அதிகமாக வச்சுருக்கிறீங்க, இந்த பொரியை வாங்கி வைங்க, இதில் தான் அதிகமாக விழுது. அனுபவத்தில் சொல்கிறோம் நாங்கள். ஓகே, இந்த பாக்ஸை கொண்டு வந்து இந்த பாக்கு மரம் தென்னை மரம் இருக்கிற காட்டில் நடு இடத்துல வச்சுட்டோம். ஒரு இடத்துல வச்சுட்டோம் நாங்கள். இதில் பாருங்கள், இவ்வளோக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கோம். ஒரு அவங்களே ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு அளவுக்கு நாங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம். நேற்றுக்கு நைட்டு சாயந்தரம் வச்சோம். இன்னைக்கு பாருங்கள் ரெண்டு வண்டு விழுந்துருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து இந்த வண்டை கவர்றதுக்கு தான் இந்த அட்டையாட்டங்குது பாருங்க. இந்த இந்த மரத்தை வந்து இதில் சொருகி வச்சிட்டோமா போதும். இதுதான் வந்து அந்த வண்டை கவர்ந்து இழுத்து கொண்டு வந்து இந்த தண்ணிக்குள்ளே விழ வைக்குது. உண்மையாலுமே வந்து இந்த டப்பா வந்து யூஸ் ஆகிற மாதிரி எனக்கு வேற எந்த ஒரு டப்பாவுமே யூஸ் ஆகலை. அதனால வந்து இந்த டப்பா கிடைச்சிச்சினாக்கா கட்டாயமாக வாங்கி வைங்க. இதனுடைய அட்ரஸ் வந்து நான் கட்டாயமாக டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நான் நீங்கள் தேவைப்படுறீங்க அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. ஓகேவா? இந்த ட்ரிப்பு நம்ம வீட்டில் க பூத்திருக்கிற கொன்றை மலர்களை பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு சொல்லிட்டு. சித்திரை ஒன்று பிறந்துட்டாலே கொன்றை மலர்கள் வந்து அப்படியே பூத்து குலுங்க ஆரம்பிச்சிரும். இந்த மலர்களை தானே நம்ம சித்திரை ஒன்றுக்கு வந்து சாமிக்கு கோயிலில் வச்சு சாமி கும்பிட்றாங்க. சித்திரை விசுக்கு வந்து இதுதான் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பெரிய மரமாக வச்சுருக்கோம் தொட்டிக்கிட்ட. அப்படியே மரம் முழுக்க வெறும் எல்லோ கலர்ல இருக்குது. அப்படியே பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்கு. ஒரு வீதி ஃபுல்லாக வச்சா இன்னும் அழகா இருக்கும்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.